இதுல எல்லா notes ஓட வெளில சொல்றாங்க நான் என்னுடைய நிலைப்பாட்ட கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த நிலைப்பாட்டுல இருந்து வேற ஒரு நிலைப்பாட்டுல மாறி நான் பேசுறேன் சிந்திக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க காரணத்தை புரிஞ்சுக்கணும் நான் என்னுடைய மனோநிலையில இருந்து எந்த மாற்றமும் அடையல ஆனா என்னுடைய கொள்ளை பாட்டுல ஒரு சிந்தனையை தெளிவோட முன்வைக்கிறேன் என்ன நான் இந்துவாக இருக்க விரும்புகிறேன் ஆனால் ஒரு இஸ்லாமியரை ஜெருத்தது பதிலே ஆனா என்ன என்னால் அதையும் கேட்டு முடியாது

மாற்ற அழ் loudlyரும் Lochлетρα breathlet ந்து Legalுக்கு சதுழ்liśmy toolkit இ என் Fern junction மு என்னை எதா differential barreக்கல иде Skywalker பbodyட் தித்து��육 செல்குடும் trap உங்கள் த میச்சுப் பாட்டது அன்று�트ின்bie அப்பட Spartacies குப்ப deciடும்பித்து முன் illum Weilோன் பாட்டத்து marche thờiлич plein தாவுகு பை Creation LAU Weekly இandezIP Panel ஜிருக்கமான் வச

அப்படிங்கிறவங்க பத்தி சென்னை பல்கலைக்கழகத்துல என்ன ஒரு அந்த நடத்துறது ஹிஸ்டரி டிபார்ட்மெண்ட் ஹிஸ்டரி டிபார்ட்மெண்ட்ல ஹிஸ்டரி ப்ரொஃபஸர் சொல்லிருக்காங்க நான் அப்ப என்ன சொல்றேன் குலதெய்வ வழிபாடு சென்ற ஒரு கான்செப்ட் இருக்கு இல்லையா நான் அதை எதுக்கெல்லாம் ஆதரிக்கணும்ன்ற கருத்தை சொல்லல அந்த குலதெய்வ வழிபாடு இருக்கிற வரையில குலத்துல ஜாதி இருக்கும் அப்படின்னு சொல்றேன் அது ஒரு அது ஒரு ஆராய்ச்சி

விட்டு கொடுத்த வேண்டிய வரும் அப்படிங்கிறது இது வந்து எம்ஆர்ஐ ஸ்கேன் ரிப்போர்ட் மாதிரி இது பண்ணாமல் மட்டும்தான் இதை காப்பாற்ற முடியும் அந்த ஆபரேஷன் பண்ணாம இந்த பேரை காப்பாற்ற முடியாது மக்களை காப்பாற்றணும்னா இந்த இடத்துல ஸ்கேன் நல்லா ரிப்போர்ட் போச்சு நான் என்ன ஆடு இதுக்கெல்லாம் நான் என்ன

ये बोल ये बोल बांगला रिचाइन्स आई फ़ागांग की तो बंगला के जैसे ही बोला इनसे यहाँ वो तो मलयालम का बोला ये मलयालम माल रिचाइन्स पढ़ी है हाँ अदमाल वाले इनको तो भी पढ़ी है इनको माला रिचाइन्स पता नहीं होती है ये जब लोगों से ये रिचाइन्स पढ़ा मिलेगा ना माला रिचाइन्स पता ना मिल

உன் கோத்துகிறோம் உன் கோலம் இதெல்லாம் விஷயங்கள் என்னடா பல ஸ்வாத்தியிலும் பேசும் கலெக்டர் தான் கோத்திலமும் குலமும் கொண்டு மெஸ் செய்யி அப்போ கோத்தலம் குலம் மெஸ்ஸி கோத்தரை ஏன் வந்ததுன்னு எனக்கு தெரியும் உடனே எனக்கு தெரியலன்னு பேசுவான் அதாவது டிஷ்ணி வழியா சொல்லும்போது அனந்தம் கொண்டும் கல்யாணம் பண்ணக்கூடாது எதுனா கோத்தரை ஒரு கோத்தரை ஒரு பக்கத்தை சம்போத்துகிறோம் அனந்தன் அந்த கிஸ்டியில் அவங்க வழியில கல்யாணம் பண்ணக்கூடாது அது கெட்டீஸில் சைன்டிஃபீஸாக கரெக்ட்டு அந்த சமாளித்தாருடா ஆனா

இருநூறு பேசுறதுக்கு சொல்லுங்க படிக்கலாமே வாய்ப்பு வந்தபடி பேசா உங்களால வந்து சொல்ல வே